ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருவாடிப்பூரத்தில் ஜெகத்துதித்த ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான் திரு அவதரிக்கும் போதெல்லாம் அனபாயினியான விட்டு பிரியாதவளான அகலகில்லேன் இறையும் என்பவளான தாயார் அவனோட எப்பவுமே அவதரிக்கிறான். ஆனா எம்பெருமானுடைய விபவ அவதாரங்கள் ஒன்றும் இல்லைன்னு இருக்கிற காலத்துல பூமி பிராட்டி நம் போன்ற சேதனர்கள் உஜ்ஜீவிக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கருணையினால, நம் மேல் உள்ள கருணையினால பெரியாழ்வாரோட பெண் பிள்ளையா திருவாடிப்பூரத்தில் ஆண்டாளாக அவதரித்தாள். மற்றைய நாச்சிமார்கள் தங்களுடைய அவதார காலத்துல பல பேருக்கு உபகாரங்கள் பண்ணியிருக்கா. ஆனாலும் பிற்பட்டவர்கள் உஜ்ஜீவிக்கும்படி கிரந்தங்கள் எதுவும் சாதிக்கல. அதே நம் போன்ற ஜீவர்கள் உஜ்ஜீவிக்கும்படி கிரந்தங்களை உபகரித்த பெருமை பூமி பிராட்டியின் அவதாரமான ஆண்டாள் நாச்சியார் ஒருத்திக்கே உள்ள தனிச்சிறப்பு. எம்பெருமானுடைய அவதாரங்கள்ல எப்படி கிருஷ்ணாவதாரத்துல லோகத்திற்கு நிறைய நன்மைகள் ஏற்பட்டிருக்கு, அதே மாதிரி பிராட்டிமாருடைய அவதாரங்கள்லையும் ஆண்டாளுடைய திரு அவதாரத்தினால இந்த உலகத்துக்கு நன்மைகள் கிடைச்சிருக்கு. அது எல்லாரும் அறிந்தது. என்ன, நமக்கோசரம் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி போன்ற ரெண்டு உயர்ந்த கிரந்தங்களை நமக்காக சாதிச்சிருக்கா. வேதம் அனைத்திற்கும் வித்து என்று எல்லாராலையும் குலாவும்படி கோதை தமிழ் திருப்பாவையை கொடுத்திருக்கா. அதே மாதிரி பெரியாழ்வார் ஆண்டாள் நாச்சியாருடைய திருத்தகப்பனாரும் ஆச்சாரியரும் ஆன பெரியாழ்வார் தனக்குன்னு எதுவுமே கேட்கல. அவர் பெருமாளை பார்த்த உடனே பொங்கும் பரிவுல திருப்பல்லாண்டு சாதிச்சார். அதே மாதிரி நமக்காக பிறவி நோய்க்கு மருந்து கேட்டிருக்கார். அதுவும் நமக்கோசரம் தான் கேட்டிருக்கார் அவர். பெரியாழ்வார் திருமொழி 5ஆம் பத்து 3ல 6ஆம் பாசுரத்துல. அதே தன்னுடைய ஆச்சாரியனும் தந்தையுமான பெரியாழ்வாரை பின்பற்றி நாச்சியார் திருமொழியில நமக்காக தாயார் மருந்து கேட்டிருக்கா. சொல் எப்படி? பருந்தாள் களிற்றுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாரின் மேல் விருந்தாவனத்தே கண்டமை விட்டு சித்தன் கோதை சொல் மருந்தாம் என்று தம் மனத்தே வைத்து கொண்டு வாழ்வார்கள் பெருந்தாள் உடைய பிரானடிக்கு பிரியாது என்றும் இருப்பாரே அப்படின்னு. என்ன ஆதிமூலமே அப்படின்னு அழைச்சது கஜேந்திர ஆழ்வார். அந்த கஜேந்திர ஆழ்வாருக்கு அப்படி கருணை பொங்க அவசர அவசரமா ஓடி வந்து அனுகிரகம் பண்ணினான் இல்லையா பெருமாள். அந்த எம்பெருமான் விருந்தாவனத்துல நம்ம சேவிக்கிற பெருமைய பத்தி பெரியாழ்வாரோட திருமகள் ஆண்டாள் அருளி செய்த பாசுரங்கள். அப்பேற்பட்ட அந்த பாசுரங்களை நம்ம நித்தியப்படி சேவிச்சோமானால் நமக்கும் எம்பெருமானோட திருவடி கீழே கைங்கரியம் பண்ணும்படியான பாக்கியம் கிடைக்கும். திரும்ப இந்த சம்சார பந்தத்துல வந்து இந்த சம்சார நோயில நம்ம உழல வேண்டாம் அப்படின்னுட்டும் நமக்கோசரம் பிறவி நோய்க்கு மருந்து கொடுத்துருக்கா ஆண்டாள். நாச்சியார் திருமொழியில நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கா. அதுல சிலதை பார்க்கலாம். இப்போ அந்த நாச்சியார் திருமொழியில சூடி கொடுத்த நாச்சியார் கொடுத்திருக்கிற அந்த நாச்சியார் திருமொழியில என்ன சொல்றான்னா, சீதா பிராட்டி அசோகவனத்துல சிறை இருந்த போது ஸ்வப்பனத்திலையாவது அந்த ராமன் எனக்கு சேவை சாதிக்க மாட்டானா அப்படின்னு எதிர்பார்த்தா. 10 மாசம் சிறையில் இருந்தா. ஒரு நாள் கூட பெருமாள் காட்சி கொடுக்கல, கனவுல கூட வந்து சொல்லலை அப்படின்ற ஏக்கம் சீதைக்கு இருந்தது. அதைத்தான் சுந்தரகாண்டத்துல 34வது அத்தியாயத்துல 21வது ஸ்லோகத்துல ஸ்வப்பனேபியத்யகம் வீரம் ராகவம் சக லக்ஷ்மணம் பஸ்யேயம் யதி ஜீவேயம் ஸ்வப்பனோபி மம மத்சரி அப்படின்னு சாதிக்கிறார். என்னன்னா, லக்ஷ்மணனோடு கூடின வீரனான இந்த ராமன் கனவுலையாத காண மாட்டேனானா, அப்படியானா நான் உயிர் வாழ்வேனே, அதுல கூட எனக்கு சொப்பனத்துல கூட எனக்கு ராமர் வரலையே, சொப்பனம் கூட எனக்கு விரோதியா இருந்துடுத்தே அப்படின்னு சீதா பிராட்டி சொல்றா.
அதே என் நிலையை என்னோட நிலையை அறிஞ்சு முகம் காட்டாம பெருமாள் தான் என்னை நலிகிறான் அப்படின்னு பார்த்தா கனவு கூட என்னை இப்படி வஞ்சிக்கணுமா அப்படின்னுட்டு சீத்தை ஏங்குறா. பெருமாளை கனவுல தான் கனவுல தான் காணலையே அப்படின்னு இருந்தபோது திரிஜடை சொல்றா, நான் கனவு கண்டேன் அப்படின்னு விட்டா சீதைக்கு நிறைய ஆறுதல் சொல்லி தேற்றிருக்கா. அது போல பிறர் கனவு கண்டு சீத்தை கேள்விப்பட்டிருக்கா. அதே நம்ம ஆண்டாள் இருக்காளே, பிறர் கனவு கண்டு தன்னோட பர்த்தாவை பத்தி சொல்ல கேட்டு தரிச்சிருக்கிறவள் இல்லையாம். தன்னுடைய வருத்தத்தை அறிஞ்சு எம்பெருமான் கனவுல வந்து தனக்கு சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறா. அதே மாதிரி ஆண்டாள் உயிர் தரிச்சு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கனவுல வந்து பெருமாள் சொன்னார். அதுவும் எப்படி பாணிகிரகணம் பண்ணிண்டு பாணிகிரகண பர்யந்தம் வரைக்கும் அவளுக்கு ஆண்டாளுக்கு கொடுத்துருக்கார் பெருமாள் கனவுல. அப்பேற்பட்ட சீதா பிராட்டிக்கு ராமர் கனவுல வராததை விட கனவுல கண்ணனை கடிமணம் புரிந்த கோதை பாக்கியமுடையவள் தானே. அப்பேற்பட்ட சீதையை காட்டிலும் ஏற்றமுடையவள் கோதை அப்படிங்கிறது இந்த கோதையுடைய ஜெகத்துதித்தவளின் பெருமை நமக்கு அறியும்படியா நம்ம இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.